இலங்கையின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்காக கனடாவில் ஆராய்ச்சி மாநாடு ஆரம்பமாகியுள்ளது. அனைத்துலக தமிழர் பேரவையின் முதலாவது சர்வதேச ஆய்வு மாநாடு இன்றைய தினம் ஸ்காப்ரோ நகரில் அமைந்துள்ள டொரண்டோ பல்கலைக்கழக வளாகத்தில் ஆரம்பமாகியது. இதன்போது இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் குறித்து ஆராயப்பட உள்ளது. உலக நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள், விரிவுரையாளர்கள், ஆய்வாளர்கள், நாட்டுப்பற்றாளர்கள், சமூக ஆர்வலர்கள், நலன் விரும்பிகள் மற்றும் கனேடிய பிரமுகர்களின் பங்களிப்போடு மாநாடு கோலாகலமாக ஆரம்பமானது. அத்தோடு இன்று ஆரம்பமாகிய அனைத்துலக தமிழர் பேரவையின் மாநாட்டில் தமிழ் பேசும் கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, நியூசிலாந்து மற்றும் கனடா ஆகிய நாடுகளிலிருந்து ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. இந்த மாநாட்டின் இறுதியில் ஆய்வுக் கட்டுரைகளில் இருந்து பெறப்படும் தகவல்கள், புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு வடக்கு, கிழக்கு மற்றும் இலங்கையில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலும் அபிவிருத்திக்கான மூலதன முன்னெடுப்புகள் தீர்மானிக்கப்படும். குறிப்பாக கனடா மற்றும் புலம்பெயர் தேசங்களில் வாழும் முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கான சிறந்த தளமாக இந்த மாநாடு அமையும். இந்நிலையில் அனைத்துலக தமிழர் பேரவையின் சர்வதேச ஆய்வு மாநாடு நாளையும் நாளை மறுதினமும் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Co-chair கண்டறிகின்றார் Reverend Father Doctor Chandranathan அவர்கள்.
சம்பிரதாயபூர்வமாக வரவேற்பு, மங்கள விளக்கேற்றல், தமிழ்தாய் வாழ்த்து என்பவற்றோடு ஆரம்பமான மாநாடு கலை நிகழ்வுகளை தொடர்ந்து கருத்தரங்குகள் ஆரம்பமானது. அந்த வகையில் அனைத்துலக தமிழர் பேரவையின் மாநாட்டு நிகழ்வுகளை அவ்வப்போது ரூபம் தொலைக்காட்சியில் நேரலை ஊடாக காணலாம்.
அவர்களோடு அனைத்துலக தமிழர் பேரவையின் தலைவர் இலங்கை, இங்கிலாந்து, யுஎஸ்ஏ, இந்தியா என்று பல நாடுகளிலிருந்து பல கல்விமான்கள் இங்கு ஆய்வுகளை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அவர்களை நாளை நீங்கள் கண்டறியலாம். ஆகவே நீங்கள் எல்லோரும் நாளையும் காலை எட்டு.
இந்த மாநாடு உத்தியோகமாக இன்று ஆரம்பிக்கின்றது. இந்த மாநாடு ஆரம்பிக்கின்ற இந்த வேளையிலே கனடாவிற்கு பல நாடுகளிலிருந்து வருகை தந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் கனடாவில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாகிய நாங்கள் உங்கள் எல்லோரோடும் இணைந்து இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்களுக்கு எங்களுடைய சகோதரத்துவத்தை பகிர்ந்து கொண்டு ஆரம்பிக்கின்றோம். இந்த மண்ணிலும் ஒரு இன அழிப்பு இடம்பெற்றது. இந்த மண்ணிலும் இருக்கக்கூடிய மக்கள், பூர்வீக குடிமக்கள் இன்றும் தங்களது உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் எங்களில் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஆம், இந்த கருத்தரங்கு பற்றிய க கரு நீண்ட நாட்களாக ஆ, மனதில் உருவாகி இருந்தது. ஆம், இருந்தாலும் இந்த கனடா மக்களின் ஆதரவுடன் இது ஒரு ஆரம்ப கட்டத்தை அடைந்திருப்பதை இட்டு மிகவும் மகிழ்ச்சி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல அஹ், நீதனண்ணாக்கு நன்றி. அண்ட் நீதனண்ணாக்கும் அஹ், தேர்தல் வெற்றிக்கு மறுபடியும் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் எங்களோட தாயகத்தில், தமிழத்தில் இந்த பொருளாதார பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும் என்று நிறைய நோக்கங்கள், நிறைய சிந்தனைகள் இருந்தாலும் செயல்பாட்டில் இவ்வளவு தூரம் இந்த கனடா நாட்டில் நிறைய.
செய்தவர்களை முதலில் அவர்களது வரவேற்புரையை கேட்டுக்கொண்டு நான் என்னுடைய உரைக்குள் செல்கின்றேன். ஆகவே முதலில் வரவேற்புரை வழங்குவதற்காக முரளி சிவகுரு அவர்களை அழைக்கின்றோம். Murali Sivaguru is a seasoned, seasoned operations leader and entrepreneur with nearly three decades of experience.
அனைத்துலக தமிழர் பேரவை சார்பாக எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். Good evening, distinguished guests, respected researchers, and esteemed colleagues and friends from across the world.